ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நடைபோட துணை வேண்டும். ஆனால் அவைகள் உன்னோடு இறுதி வரை வரப்போவதில்லை. நீ இந்த உலகிற்கு எப்படி வந்தாயோ அதை போலவேதான் அவர்களும். அதனால் ஒருவர் காயப்படுத்தினால் நீ நகன்றுவிடு. இந்த பிறவி நீ எடுத்த பொக்கிஷம். அதை உன்னை நேசிப்பவருக்கு மத்தியில் உன் வாழ்க்கையின் நேரங்களை பகிர்ந்து கொள். அதற்காக உனக்கு பிடித்தவர்கள் மட்டுமே உன்னை சூழ்ந்து இருப்பதில்லை. எதிர்மறையாய் சந்தித்தாலும் பொறுமையுடன் நீ நகன்று செல். உனக்கு பிடித்தவர்கள் சந்தோஷமாய் இருந்தார்கள் என்றால் அவர்களின் அனைத்து விஷயங்களையும் நீ ஏற்றுக்கொண்டு அவர்களிடத்தில் பொறுமையுடன் செல்கிறாய் என்பது அர்த்தம். இவற்றை ஆராய்ந்து எப்படி வாழ வேண்டும் என்று சிந்தித்து நட. சில உறவுகள் சந்தோஷம் நிம்மதியையும் கொடுக்கும். சில உறவுகள் மனவலி, நம்பிக்கை துரோகம் என வாழ்க்கையில் பொக்கிஷமான பாடங்களை உனக்கு புகட்டும். எப்படி நேர்ந்து இருக்கும் என புரிந்து கொள். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்றும் இருக்கிறேன். தெய்வ அனுகிரகத்தாலேயே ஒருத்தனுக்கு கிடைக்கிற மூன்று பெரிய வாய்ப்புகள். 1. மனுஷ ஜென்மா கிடைப்பது. 2. சத்திய தத்துவத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை பிறப்பது. 3. மகாபுருஷனான ஒரு குரு கிடைப்பது என்று சாய்பாபா ஆரம்பத்தில் சொல்லியிருக்கிறார். மனம் அடங்கி பரமசாந்தமாக இருந்து கொண்டு கேட்டால்தான் குரு மூலமாக பெறுகிற பிரணவமும் மகா வாக்கியமும் பரம புருஷார்த்தமான மோட்சத்தை கொடுக்கும். மனம் ஒருமைப்பட்டு கேட்காவிட்டால் பிரயோஜனம் இல்லை. உழுத இடத்தில் ஊன்றினால்தான் விதை பிரயோஜனப்படும். நாம் எவ்வளவோ உபன்யாசம் கேட்கிறோம், கீதை முதலியானவைகளை நிறைய வாசிக்கிறோம். ஆனாலும் நமக்கு ஏன் துக்கம் போகவில்லை, ஞானம் உண்டாகவில்லை? நாம் சித்த சுத்தி பண்ணி கொள்ளாமலே கேட்பதாலும் படிப்பதாலும் தான். அது நிரந்தரமாக நின்று பலன் தருவதில்லை. வைதீக கர்மாக்களை நிறைய பண்ணி கிருஷ்ணார்ப்பணம் செய், பலனை எதிர்பார்க்காமல். அதை பகவத் ஆராதனமாக நினைத்து கொள் என்று சாயி இந்த உபதேசத்தின் ஆரம்பத்தில் சொன்னது சித்த சுத்தியை, மனசின் அமைதியை உண்டாக்கி கொள்வதற்காகத்தான். கர்மாவால் மனசை உழுதாக வேண்டும். அது முதல் காரியம்.
அதன் பிறகு ஜலம் பாய்ச்ச வேண்டும் அல்லவா? அதுதான் பக்தி. நம் ஹிருதயத்தில் ஜலம் பாய்ச்சுவது பக்திதான். ஈஸ்வரனிடமும் குருவிடமும் பக்தி செலுத்த வேண்டும். குரு பக்தி இருந்தால் மனது தானாக சாந்தத்தை அடைகிறது. பெரியவர்களுக்கு மகான்களுக்கு முன் ஒன்றை வாசித்தாலும் கேட்டாலும் அல்லது அவர்களே ஒன்றை சொன்னாலும் அது மனசில் நன்றாக பதிகிறது. ஏனென்றால் அவர்கள் சந்நிதானத்தில் நம் மனஸ் ஒரு விதமான சாந்தத்தோடு இருக்கிறது. கிளப்பிலும் லைப்ரரியிலும் இப்படி இருக்கவில்லை. அதனால்தான் அங்கெல்லாம் படிப்பதும் கேட்பதும் நிற்காமல் ஓடிப்போய் விடுகிறது. மனஸ் குரு பக்தியில் நனைந்தால் உடனே பலன் உண்டாகும். அதனால்தான் மகான்களாக இருக்கிறவர்களிடமும் உபதேசம் கேட்க வேண்டும். எதையும் குருமுகமாக கற்க வேண்டும் என்பது. நாம் எவ்வளவோ படித்திருக்கிறோம், ஆனாலும் நமக்குள்ள அஞ்ஞான தடிப்பு கொஞ்சமும் குறையவில்லை. அது எந்த இடத்தில் குறையுமோ அங்கே போய் சேர்ந்தால் அஞ்ஞான தடிப்பு தேய்ந்து போய் ஞானம் உதயமாக தொடங்கும். அப்படிப்பட்ட இடம்தான் குருவின் சந்நிதி. பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் இப்படி சித்த சுத்திக்காக ஒரு குருவிடமிருந்து வேதங்களை தெரிந்து கொண்ட பின் கிரகஸ்தாசிரமத்தில் அந்த வேதத்தில் சொன்ன கர்மாக்களை பண்ணி மனசின் அழுக்குகளை எல்லாம் போக்கடித்து கொண்ட பின் சந்நியாச ஆசிரம குருவிடம் மகா வாக்கிய உபதேசத்தை வாங்கி கொண்டால் அது பயிராக விளைகிறது. அதாவது ஜீவன் பிரம்மத்தோடு ஐக்கியத்தை பெறுகிறான். அதற்கு வழி பண்ணுவது ஆரம்பத்திலும் சரி முடிவிலும் சரி குருதான், சாய்பாபா மட்டும்தான். இதனால்தான் குரு பக்தியை எங்கு பார்த்தாலும் சிறப்பித்து சொல்லி இருக்கிறது. உருவமற்ற இறைவனை மனத்தால் கற்பனை செய்வதை விட உருவமுள்ள இறைவனை பார்ப்பது மிக எளிது. உருவமுள்ள குணமுள்ள இறைவனிடம் அன்பும் பக்தியும் திடமாக வேரூன்றிய பிறகு உருவமற்ற இறைவனை அறிந்து கொள்வது தானாகவே பின்தொடர்கிறது. நிர்குணமான நிராகரமான இறைவனை பக்தர்களுக்கு புரிய வைப்பதற்கு பாபா கையாண்ட உபாயங்கள் எத்தனை எத்தனையோ. அவரவர்களுடைய ஆன்மீக தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ப பக்தர்களை தனித்தனியாக நிர்வகித்தார். பல சந்தர்ப்பங்களில் தரிசனம் தரவும் மறுத்தார். ஒருவரை ஷீரடியில் இருந்து தேசாந்திரியாக வெகு தூரம் அனுப்பிவிடுவார். மற்றவரை தனிமையில் வாழ செய்வார். பல ஆண்டுகள் இம்மாதிரி அப்பியாசங்களில் ஈடுபட்டால் பாபாவின் உருவமற்ற இருப்பின் மேல் ஏக்கம் அதிகமாகி உட்கார்ந்து கொண்டிருக்கும் போதும் உறங்கும் போதும் உணவருந்தும் போதும் எந்நேரமும் பாபா அண்மையில் இருப்பதை பக்தர்கள் உணர்வார்கள். இச்செயல்களின் நோக்கம் இதுவே.
நீங்கள் பாபாவை தரிசிக்க வேண்டுமென்றால் அவர் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக மாறுங்கள். அவருடைய பாதங்களை பிடித்து கொண்டு, பாபா என்னை மன்னித்து விடுங்கள், இனி உங்கள் வழிகாட்டுதலை மீற மாட்டேன் என கூறுங்கள். எந்த நேரத்திலும் என்னை விட்டு நீங்காமல் இருங்கள். இந்த மனமே உங்கள் ஷீரடியாக இருக்கட்டும் என வேண்டுங்கள். எப்போதும் சாயி நாம ஜெபம் செய்து மனதை சக்தி மிகுந்த கஷேத்திரமாக மாற்றுங்கள். அவரை பற்றிய நினைவும் அவர் நாம தியானமும் உங்கள் மனதில் மீண்டும் அவரை உயிர்த்தெழ செய்யும். இதை உடனடியாக செய்யுங்கள். எதிலும் நம்பிக்கை வைத்து வாழ்க்கையை ஆரம்பியுங்கள். ஒருவர் மீது ஒருவர் அன்பு காட்டுங்கள். இதை பாபா அதிகமாக விரும்பினார். யாரையும் குறை சொல்வதை அவர் பொறுத்து கொள்ளவில்லை. குறை கூறுவோருக்கும் புறம் பேசுவோருக்கும் அவர் தண்டனை தரவும் தயங்கியதில்லை. தம்பதியருக்குள்ளோ, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ளோ, மாமியார் மருமகளுக்குள்ளோ, மற்றவர்களுடனோ பிணக்குகளை வளர்த்து கொள்ளாமல் கசப்புகளை நீக்கும் வழிகளை ஆலோசித்து செயல்படுத்துங்கள். அனைவரையும் நேசித்து அன்பு காட்டுங்கள். அதற்கு முன்னதாக ஒருவர் செய்த தவறை மன்னித்து விடுங்கள். நட்புக்கு நீள்வது உங்கள் கரமாக இருக்கட்டும். இப்படி செய்து பொறுமையோடு அவருக்காக காத்திருந்தால் வாழ்க்கையில் இன்பம் பெருகும். அவரது தரிசனம் தடையின்றி கிடைக்கும். சாயியின் திருவடிகளை தொழுவோம். வாழ்க்கை அமைதியானதுதான். உன் மனம் மட்டும்தான் பதற்றமாக இருக்கிறது. அதை சாந்தப்படுத்தி வாழ்வில் வெற்றி பெற சில வழிமுறைகள் உள்ளது. அதை பின்பற்று. உன் வாழ்வில் வசந்த காலம் உன்னை தேடி வரும். உனக்குள்ள பிரச்சனைகள் உன்னுடைய திறமைக்கு உட்பட்டவையே. அதை மீறிய பிரச்சனைகள் ஏதும் இல்லை. நல்ல முடிவுகள் அனுபவத்திலிருந்து பிறக்கின்றன. ஆனால் அனுபவமோ தவறான முடிவுகளிலிருந்து கிடைக்கிறது. எதையும் உயர்வாக பார்க்காதீர்கள், தாழ்வாகவும் பார்க்காதீர்கள். யாரையும் ஆராதிக்க வேண்டாம், தூற்றவும் வேண்டாம். நோக்கத்தில் தெளிவும் மனதில் அமைதியும் கொண்டு நீங்கள் செயல்படும் போதுதான் விரும்பும் லட்சியத்தை சென்றடைவது சாத்தியமாகும். எப்போதெல்லாம் இறைவன் செயல் என நாம் உணர்கிறோமோ அப்போது நன்மையும் ஆனந்தமும் அமைதியும் நிரம்பி வழியும். நம் உறவினனே ஆயினும் கடவுளே ஆயினும் தர்மமே மேலானது. தர்மத்திற்கு எதிராக செயல்படும் அனைவரும் ஒரு நாள் வீழ்ந்து போவார்கள். விதி வலியது. மனித உள்ளத்தின் முன் விதி பின்வாங்கும்.
அரிய சாதனைகள் எல்லாம் வலிமையினால் செய்யப்பட்டவை அல்ல, விடாமுயற்சியினால்தான். நீ தேடும் ஆனந்தமும் அமைதியும் உன் உள்ளேதான் உள்ளது. அதனை வெளியே தேடாதே, உன் உள்ளே தேடு. நல்ல வாழ்க்கையை அமைத்து கொள்ள, அறிவு ஒளியை பெற நீ உன் உள்ளத்திலிருந்து வரும் பொறாமை, போட்டி, பேராசை, பயம் போன்ற அழுக்குகளை அகற்றி உன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நீ தனியாக நின்றுதான் இதை சாதிக்க வேண்டும். இதில் யாராலும் உனக்கு உதவ முடியாது. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். நல்லதே நடக்கும். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. உன் அன்பு என்னும் கடல் எவ்வளவு ஆழமாக இருக்கின்றது. என் மீது உனக்கு இருக்கும் அளவு கடந்த பக்தியை எண்ணி பூரிப்பு அடைகிறேன். உன் வாழ்வில் உன் சாயப்பாவின் மீது வைத்துள்ள நம்பிக்கை என்பது அளவிட முடியாததாய் இருக்கிறது. நான் இருக்கையில் உன் வாழ்க்கையில் ஏன் இந்த வெறுமை? நீ ஏற்றிய தீபங்கள் போலவே உன் வாழ்க்கையில் நான் தீபம் ஏற்றப் போகிறேன். இன்னும் சற்று நாட்களில் நீ அதை உணரப் போகிறாய். வானத்தில் இருக்கும் சூரியனைப் போல, நிலாவைப் போல, நட்சத்திரங்கள் போல மின்னி ஒளி வீசப் போகிறாய். உன் சாயப்பா எப்போதும் உன்னுடன் இருப்பேன். ஜெய் சாய்ராம்.